விஷ்ணு விஷாலுடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த ஆரியன் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு கலவையான விமர்சனத்தோட தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் நிறைய இன்டர்வியூலாம் ரீசெண்டாக வந்து கொடுக்கக்குள்ள விஷ்ணு விஷால் அவங்களுடைய அக்காவை பற்றி வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னை விட எங்கள் அக்கா வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. எங்கள் அக்கா பத்தாவதில் மாநிலத்தில் முதலிடம், பன்னிரெண்டாம் வகுப்பில் மாவட்டத்தில் முதலிடம், அதுக்கப்புறமா வந்து பிட்ஸ் பிலானியில் இன்ஜினியரிங் படித்தாங்க, ஐஐஎம்மில் அவங்களுக்கு சீட் கிடைச்சிது. இப்போது ஜேபி மார்கன் நிறுவனத்தின் மிகப்பெரிய வங்கியோடைய சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுடைய தலைமை அதிகாரியாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பகிர்ந்துக்கிட்டாங்க. இது தெரிஞ்சோடனே ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஷாக் தான். பொதுவாகவே வந்துட்டு எப்படி சொல்கிறது, இவங்கெல்லாம் வந்து ஒரு சினி இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த சினி ரிலேட்டடான ஒரு ஃபீல்டில் வந்து நிறைய பேர் வந்து இருந்திருக்காங்க. பட் ஆனால் விஷ்ணு விஷாலுடைய அப்பா வந்து ஒரு போலீஸ் அதிகாரி அப்படின்றதால அவங்களுடைய மகளும் வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு போஸ்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.